இந்தியர்கள் பனிரெண்டு பில்லியன் டிஜிட்டல் பரிவர்த்தனை மேற்கொண்டுள்ளனர் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பெருமிதம் தெரிவித்தார். ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு இந்தியாவின் பொருளாதாரம் குறித்து உலக நாடுகள் கவலை தெரிவித்ததாக கூறினார். காகிதமற்ற பண பரிவர்த்தனை இந்தியாவில் அதிகரித்து வருவதாக குறிப்பிட்டார். இந்தியாவில் ஒவ்வொரு மாதமும் பத்து முதல் பனிரெண்டு பில்லியன் அளவிற்கு டிஜிட்டல் வாயிலாக பண பரிவர்த்தனை மேற்கொள்ளப்படுவதாக மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் பெருமிதம் தெரிவித்தார். காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல்காந்தி ரேபரேலி தொகுதியில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதி என அக்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலம் மால்டா, சுஜாப்பூர் பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், பொதுமக்கள் விரும்பியதன் பேரிலேயே ராகுல்காந்தி ரேபரேலியில் போட்டியிடுவதாக கூறினார். மக்களை மத அடிப்படையில் பிளவுபடுத்தி ஆதாயம் அடைவதே பாஜகவின் நோக்கம் என்று குறிப்பிட்ட அவர், ஆண்டுக்கு இருபது கோடி வேலைவாய்ப்பு என்ற வாக்குறுதியை அக்கட்சி நிறைவேற்றவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். திரிணாமுல் காங்கிரஸ் தலைவரும் மேற்கு வங்க முதலமைச்சருமான மம்தா பானர்ஜி தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அம்மாநிலத்தில் உள்ள நாற்பத்தி இரண்டு தொகுதிகளுக்கு ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் நிலையில் வர்தமான் துர்காப்பூர் பகுதியில் வீதி வீதியாக நடந்து சென்று தமது கட்சி வேட்பாளருக்கு ஆதரவு திரட்டினார். இத்தொகுதியில் திரிணாமுல் காங்கிரஸ் வேட்பாளராக முன்னாள் கிரிக்கெட் வீரர் கீர்த்தி ஆசாத் களமிறக்கப்பட்டுள்ள நிலையில் அவரை எதிர்த்து பாஜக சார்பில் திலீப் கோஷ் போட்டியிடுவது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உள்ள அனைத்து வாக்காளர்களும் தேர்தலில் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலை பார்வையிடுவதற்காக இந்தியா வந்துள்ள இருபத்தி மூன்று நாடுகளைச் சேர்ந்த எழுபத்தி ஐந்திற்கு மேற்பட்ட தேர்தல் அதிகாரிகள் மற்றும் பார்வையாளர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சியில் புதுதில்லியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய ராஜீவ்குமார், இந்தியாவின் அழைப்பை ஏற்று சர்வதேச பார்வையாளர்கள் வந்திருப்பது மிகுந்த பெருமிதமும் மன நிறைவும் அளிப்பதாக கூறினார். தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் அதற்கு இணையான பதவிகளில் உள்ளவர்கள் இங்கு வந்திருப்பதாக குறிப்பிட்ட அவர், இவர்கள் அனைவரும் ஐந்து மாநிலங்களில் நடைபெறவுள்ள தேர்தலை பார்வையிட இருப்பதாக தெரிவித்தார். அதே வேளையில் வாக்களிப்பது நாட்டில் உள்ள ஒவ்வொருவரின் உரிமை என்பதால் அந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு அனைவரும் தவறாமல் முன்வர வேண்டுமெனவும் ராஜீவ்குமார் கேட்டுக்கொண்டார். கரூர் மாநகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று கோடை மழை பெய்ததை அடுத்து வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. கரூர் மாவட்டத்தில் அதிகபட்சமாக கரூரில் நூற்று பத்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெப்பத்தின் தாக்கம் இருந்தது. இதனால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் கரூர் மாநகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக நேற்று மழை பெய்தது. சுமார் ஒரு மணி நேரம் பெய்த மழையால் சாலைகளில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. குறிப்பாக கரூர் மாவட்டம் மாயனூர் பகுதியில் ஆலங்கட்டி மழை பெய்தது. மழை காரணமாக வெப்பம் குறைந்து சற்று மிதமான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் விவசாய தோட்டத்தில் சிறுத்தை நடமாட்டத்தால் அப்பகுதி பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். சஞ்சீவிராயன் கோவில் அருகே சித்தையன் என்பவரது விவசாயம் செய்து வரும் கரும்பு தோட்டத்திற்குள் புகுந்த சிறுத்தை அங்கு முள்ளம்பன்றியை வேட்டையாடியது. இதை அறிந்த அப்பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். இதையடுத்து வனத்துறையினர் பட்டாசுகளை வெடித்து கரும்பு காட்டில் பதுங்கியிருந்த சிறுத்தையை விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டனர். மேலும் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக கூறும் பகுதிகளில் பொதுமக்கள் இரவு நேரங்களில் யாரும் வெளியே வர வேண்டாம் என வனத்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் அருகே உள்ள இரண்டலப்பாறையில் புனித சூசையப்பர் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற மின்ரத தேர் பவனியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கோவில் திருவிழா கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியதும் திருவிழாவின் ஒவ்வொரு நாளும் சிறப்பு திருப்பலி நடைபெற்று வந்தது. இந்நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான புது நன்மை திருப்பலி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரவு பத்து மணி அளவில் தாரை தப்பட்டை முழங்க வான வேடிக்கையுடன் பதினோரு மின்ரத தேர் பவனி நடைபெற்றது. இந்த மின்ரத தேர் பவனியானது ஊரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து பின்னர் கோவிலை வந்தடைந்தது. இந்த மின்ரத தேர் பவனியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.